தமிழ் மக்களுக்காக தமது இன்னுயிர்களை தியாகம் செய்த மாவீரர்களின் நினைவு தினம் நாளை நினைவு கூறப்படவுள்ள நிலையில் யாழ்ப்பாணத்தில் sri lanka காவல்துறையினரின் கெடுபிடிகள் அதிகரித்துள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பகுதியில் மாவீரர் தினத்தை கடைபிடிக்கும் வகையில் அலங்காரத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்பாக வல்வெட்டித்துறை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் சிலரின் சிவில் உடை படங்களுடன் வல்வெட்டித்துறையில் கட்டப்பட்ட பதாகையை அகற்றுமாறும் வல்வெட்டித்துறை காவல்துறையினர் வலியுறுத்தியுள்ளனர். குறித்த பதாகையில் உள்ள பாதணி விடுதலை புலிகளை உருவகப்படுத்துவதாக சுட்டிக்காட்டி சிலரிடம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் சின்னங்கள், லட்சணைகள் பயன்படுத்தாமல் உயிரிழந்தவர்களை நினைவு கூற முடியும் என அரசாங்கம் அறிவித்திருந்த போதும் ஆட்சி மாறியும் காட்சி மாறவில்லை என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை மல்லாகம் சந்தி பகுதியில் மாவீரர் நினைவேந்தல் தொடர்பில் இலத்திரனியல் உபகரணத்தில் பாடல் ஒலிக்க விடப்பட்ட நிலையில் அங்கு சென்று தெல்லிப்பளை காவல்துறையினர் குறித்த உபகரணத்தை கைப்பற்றி வழக்கு சான்று பொருளாக இலக்கமிட்டுள்ளனர்.